ஸ்ரீ குருப்யோ நமக. ஶ்ரீ மகா வாராஹி அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. ஓம் வராகவதனாயை நமக. ஓம் வாராகியை நமக. ஓம் வரரூபிண்யை நமக. ஓம் குரோடானனாயை நமக. ஓம் கோலமுக்கியை நமக. ஓம் ஜெகதம்பாயை நமக. ஓம் தாருண்யை நமக. ஓம் விஸ்வேஸ்வர்யை நமக. ஓம் சங்கின்யை நமக. ஓம் சக்ரிண்யை நமக. ஓம் கட்கசூலகதாகஸ்தாயை நமக. ஓம் முசலதாரிண்யை நமக. ஓம் ஹலசகாதிசமாயுக்தாயை நமக. ஓம் பக்தானாம் அபயப்பிரதாயை நமக. ஓம் இஷ்டார்த்ததாயின்யை நமக. ஓம் கோராயை நமக. ஓம் மகாகோராயை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் வார்தால்யை நமக. ஓம் ஜெகதீஸ்வர்யை நமக. ஓம் அந்தே அந்தின்யை நமக. ஓம் ருந்தே ருந்தின்யை நமக. ஓம் ஜம்பே ஜம்பின்யை நமக. ஓம் மோகே மோகின்யை நமக. ஓம் ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமக. ஓம் தேவேஸ்யை நமக. ஓம் சத்ருநாசின்யை நமக. ஓம் அஷ்டபுஜாயை நமக. ஓம் சதுர்ஹஸ்தாயை நமக. ஓம் உன்மத்த பைரவாங்கஸ்தாயை நமக. ஓம் கபிலலோச்சனாயை நமக. ஓம் பஞ்சம்யை நமக. ஓம் லோகேஷ்யை நமக. ஓம் நீலமணிப்பிரபாயை நமக. ஓம் அஞ்சனாத்ரிபிரீதிகாசாயை நமக. ஓம் சிம்ஹாரூடாயை நமக. ஓம் த்ரிலோச்சனாயை நமக. ஓம் ஷியாமளாயை நமக. ஓம் பரமாயை நமக. ஓம் ஈசான்யை நமக. ஓம் நீலாயை நமக. ஓம் இந்தீவரசந்நிபாயை நமக. ஓம் கனஸ்தநசமோபேதாயை நமக. ஓம் கபிலாயை நமக. ஓம் கலாத்மிகாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் ஜகத்தாரிண்யை நமக. ஓம் பக்தோபத்ரவநாசின்யை நமக. ஓம் சகுணாயை நமக. ஓம் நிஷ்கலாயை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் விஸ்வவசங்கரியை நமக. ஓம் மகாரூபாயை நமக. ஓம் மகேஸ்வரியை நமக. ஓம் மகேந்திருதாயை நமக. ஓம் விஸ்வவியாபின்யை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் வசுநாமபயங்கர்யை நமக. ஓம் காளிகாயை நமக. ஓம் பயதாயை நமக. ஓம் பலிமாம்சமகாப்ரியாயை நமக. ஓம் ஜெயபைரவ்யை நமக. ஓம் கிருஷ்ணாங்காயை நமக.
ஓம் பரமேஸ்வரவல்லபாயை நமக. ஓம் சுதாயை நமக. ஓம் ஸ்துத்யை நமக. ஓம் சுரேசான்யை நமக. ஓம் பிரம்மாதிவரதாயின்யை நமக. ஓம் ஸ்வரூபிண்யை நமக. ஓம் சுராணாம் அபயப்பிரதாயை நமக. ஓம் வராகதேக சம்பூதாயை நமக. ஓம் ஸ்ரோணிவாராளசே நமக. ஓம் குரோதின்யை நமக. ஓம் நீலாஸ்யாயை நமக. ஓம் சுபதாயை நமக. ஓம் அசுபவாரிண்யை நமக. ஓம் சத்ரூணாம் வாக்ஸ்தம்பனகாரிண்யை நமக. ஓம் சத்ரூணாம் கதிஸ்தம்பனகாரிண்யை நமக. ஓம் சத்ரூணாம் மதிஸ்தம்பனகாரிண்யை நமக. ஓம் சத்ரூணாம் அக்ஷிஸ்தம்பனகாரிண்யை நமக. ஓம் சத்ரூணாம் முகஸ்தம்பின்யை நமக. ஓம் சத்ரூணாம் ஜிஹ்வாஸ்தம்பின்யை நமக. ஓம் சத்ரூணாம் நிகிரககாரிண்யை நமக. ஓம் சிஷ்டானுக்கிரககாரிண்யை நமக. ஓம் சர்வசத்ருக்ஷயங்கர்யை நமக. ஓம் சர்வசத்ருசாதனகாரிண்யை நமக. ஓம் சர்வசத்ருவித்வேஷனகாரிண்யை நமக. ஓம் பைரவி பிரியாயை நமக. ஓம் மந்திராத்மிகாயை நமக. ஓம் யந்திரரூபாயை நமக. ஓம் தந்திரரூபிண்யை நமக. ஓம் பீடாத்மிகாயை நமக. ஓம் தேவதேவ்யை நமக. ஓம் ஸ்ரேயஸ்கர்யை நமக. ஓம் சிந்திதார்த்தப்பிரதாயின்யை நமக. ஓம் பக்தாலக்ஷ்மி விநாசின்யை நமக. ஓம் சம்பத்பிரதாயை நமக. ஓம் சௌக்கியகாரிண்யை நமக. ஓம் பாகுவராகியை நமக. ஓம் ஸ்வப்னவராகியை நமக. ஓம் பகவத்யை நமக. ஓம் ஈஸ்வர்யை நமக. ஓம் சர்வாராத்யாயை நமக. ஓம் சர்வமயாயை நமக. ஓம் சர்வலோகாத்மிகாயை நமக. ஓம் மகிஷாசனாயை நமக. ஓம் பிருஹத்வராகியை நமக. இதி ஸ்ரீ மகாவாராகி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.